ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் சென்னை திருச்சி மார்க்கத்தில் முக்கிய வழித்தடமாக ரயில்வே ஜங்ஷன் என்று அழைக்கப்படும் மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் இருபத்தி ஐந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி வரை முப்பது கிலோமீட்டர் தூரம் மீட்டர் கேஜில் ரயில் சேவை துவங்கப்பட்டு இயங்கி வந்தது. இந்த ரயில் சேவை போதிய வருமானம் இல்லை என்று காரணம் காட்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் நிறுத்தப்பட்டது. நிறுத்தப்பட்ட ரயில் சேவையை மீண்டும் துவங்க வேண்டும் என்று கூறி மயிலாடுதுறை தரங்கம்பாடி ரயில் மீட்புக் குழு, அனைத்து சங்கங்கள் மற்றும் சமூக அமைப்புகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மயிலாடுதுறை தரங்கம்பாடி ரயில் சேவை தொடங்கப்பட்டு நூறாவது ஆண்டு தினம் தொடக்க விழா இன்று மயிலாடுதுறை ரயில் நிலைய வாயிலில் கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை தரங்கம்பாடி ரயில் மீட்புக் குழு, அனைத்து சங்கங்கள் மற்றும் சமூக அமைப்புகள் சார்பாக நடைபெற்ற நிகழ்வில், கிழக்கே போக ரயில் அகல ரயில் பாதையில் எம் பொது மீண்டு வரும் நாற்பதாண்டு காலமாக ஏக்கத்துடன் காத்திருக்கும் பொதுமக்கள் என்ற தலைப்பில் ரயில் சேவையின் பழைய நினைவுகள் புகைப்படம், ரயில் வழித்தடத்தில் உள்ள முக்கிய ஆன்மீக தலங்கள், ஆன்மீக விழாக்களின் புகைப்படத்தை பேனர்களில் காட்சிப்படுத்தியிருந்தனர். தொடர்ந்து ஒருங்கிணைப்பாளர்கள் மத்திய அரசு வழக்கறிஞர் ரயில் ராஜேந்திரன், முன்னாள் எம்எல்ஏ கல்யாணம், ஒருங்கிணைப்பாளர் ஆறுபாதி கல்யாணம் உள்ளிட்ட பலர் ரயிலின் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ரயில் சேவை மீண்டும் தொடங்க கோரி போராட்டம் நடத்தியதன் விளைவாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நூற்றி எழுபத்தி ஐந்து கோடியில் திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்ட நிலையில் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மத்திய பட்ஜெட்டில் மயிலாடுதுறை தரங்கம்பாடி வழித்தடம் அகல ரயில் பாதையை அமைத்து மீண்டும் ரயில் இயக்குவதற்கு மத்திய அரசு நிதியொதுக்கீடு செய்ய வேண்டும் என்று ரயில் மீட்புக் குழுவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். பேட்டி ஒன்று, ஆறுபாதி கல்யாணம், மயிலாடுதுறை தரங்கம்பாடி ரயில் மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர்.
அதை உரிய முறையில் மத்திய அரசுக்கு, மத்திய ரயில்வே அமைச்சருக்கு, நிதி அமைச்சருக்கு விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்க வேண்டிய கடமையை நிறைவேற்றுவோம். ஏனென்று சொன்னால், அவர் பேசும்போது சொன்னார், ரேட் ஆஃப் ரிட்டர்ன் அந்த காலத்திலே கைவிடப்பட்டது. எண்பது வருஷமாக யாரும் நடவடிக்கை, எண்பத்தி ஏழில் கைவிடப்பட்டது, யாரும் நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் இன்றைக்கு ரேட் ஆஃப் ரிட்டர்ன் பதினோரு பர்சன்ட் இருக்குது. எனவே இப்பொழுது இது லாபகரமாக இருக்கும் என்ற உண்மையை மத்திய ரயில்வே அமைச்சரிடம் நம்ம சகோதரர்கள் அண்ணா அண்ணா இருக்காங்க, எல்லாம் அழைச்சிட்டு போய் செஞ்சு இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஆக்கப்பூர்வமாக எந்த விமர்சனமும் செய்யாமல் நல்ல முறையில் இதை நிறைவேற்றி தருவதற்கு கட்சி பாகுபாடின்றி உழைப்போம். அதற்கான ஒரு தூதுக்குழுவாக சென்று ரயில்வே போர்டை சந்தித்து அதுக்கான நடவடிக்கைகளை ஒன்று கூடி எடுப்போம். இதில் எந்த கட்சி அடையாளங்களும் இல்லாமல் எல்லாருமே கட்சிக்காரங்க தான். ஆனால் இந்த ஒற்றை நோக்கத்திலே ஒன்றிணைந்து இதை வந்து எந்த விமர்சனமும் இல்லாமல் நல்ல முறையிலே நமது அரசாங்கத்துக்கு தெரிவித்து அதை விரைந்து நடவடிக்கை எடுப்போம். அதற்கு நாம் அனைவரும் துணை நிற்போம். ரயில் பயணிகள் சங்கத்திலிருந்து, விவசாய சங்கத்திலிருந்து, தொழிலாளர்கள், வர்த்தக சங்கங்கள், சேவை சங்கங்கள் அனைத்தும் துணை நிற்போம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்த நூற்றாண்டு துவக்கம் என்று நூற்றாண்டு நிறைவுக்குள் நல்ல காரியம் நடக்கும்.
சொல்லலாமா? அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஏன் இந்த நூற்றாண்டு விழா கொண்டாடுறோம்னா, தரங்கம்பாடி மயிலாடுதுறை தரங்கம்பாடி ரயில் பாதை பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இருபத்தஞ்சி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் முதல் ரயில் சேவை துவங்குச்சு. இன்னைக்கு வந்து நூறாவது ஆண்டு துவக்கம் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏன் இதை கொண்டாடுறோம்னா, நம்மளோட இதே காலகட்டத்தில் மூடப்பட்ட எல்லா ரயில் பாதைகளும் திறக்கப்பட்டு விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் மூடப்பட்ட நீடாமங்கலம் மன்னார்குடி பாதை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே திறந்துட்டாங்க. அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி நம்மளோட மூடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தரங்கம்பாடி மூடப்பட்டது போட்டது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திறந்தாச்சு. பேரளம் காரைக்கால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் இதே காலகட்டத்தில் மூடப்பட்டது. அவங்க ஓப்பன் ஆகி ரயில் அகலப்பாதை ஆகிட்டு. எனக்கு என்ன வருத்தம்னா, இந்த ரயில் பாதையில் நீடாமங்கலம் மன்னார்குடி வெறும் நாலரை பர்சன்ட் தான் ரேட் ஆஃப் ரிட்டர்ன், நாலரை பர்சன்ட் தான் வருவாய் தரக்கூடியது. அது வந்து ஓப்பன் ஆகிட்டுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே, பத்தில் சேர்த்து பதினொன்றில் ஓப்பன் ஆகுது. திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி ஏழரை பர்சன்ட்டு ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வருவாய் தரக்கூடியது, அது ஓப்பன் பண்ணிட்டாங்க. பேரளம் காரைக்கால் அந்த போர்ட்டை வச்சு பதிமூணு பர்சன்ட் ஒர்க் அவுட் பண்ணாங்க, அது ஓப்பன் பண்ணிட்டாங்க. மயிலாடுதுறை தரங்கம்பாடி திருநெல்வேலி காரைக்கால்ங்கிறது பதினொன்றரை பர்சன்ட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன், பதினொன்றரை இல்லை இல்லை பதினொன்றரை பர்சன்ட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன். இந்த பதினொன்று பர்சன்ட் என்ன நடந்தது தவறுன்னா, நீங்கள் முக்கியமாக பத்திரிகையாளர்கள் வந்து இதை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம பாதையை அதெல்லாம் வந்து கேஜ் கன்வர்ஷன், கேஜ் கன்வர்ஷன்னா பிஜி கன்வர்ஷன்றாங்க. பாதையை வந்து அகலப்பாதையாக மாற்றுறதுன்னு போட்டாங்க அந்த சர்வேயில் முடிவில் எடுத்ததில். நம்மளது புது லைன்னு போட்டாங்க. புது லைனுங்கிறது நமக்கு வந்து தரங்கம்பாடியிலேருந்து திருநள்ளாறு மட்டும்தான். அதுக்கு பின்னாடி இருக்கும்போது காரைக்கால் சேர்க்கும் பொழுதும் அது பழைய லைன் தான். இங்கேருந்து முப்பது கிலோமீட்ரு பழைய லைன் தான். இவங்க கேஜ் கன்வர்ஷன் கம் நியூ லைன்னு போட்டு பதினோரு கிலோமீட்டர் தான் நியூ லைனு, பாக்கி எல்லாம் முப்பத்தாறு கிலோமீட்டரு கேஜ் கன்வர்ஷன் போட்டிருந்தா நமக்கு வந்திருக்கும். தப்புனால இது மாதிரி நடந்து போச்சு. இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். இது ரெஸ்டோரேஷன் தான். இந்த ரெஸ்டோரேஷனுங்கிறத எடுத்துட்டு போய் இந்த முப்பது கிலோமீட்டரு இருந்தால் போதும். இப்போ பதினோரு கிலோமீட்டர்ல திருநள்ளாறு இணைஞ்சிரும். ஏன்னா காரைக்கால் பேரெல்லாம் போட்டாச்சு. அவங்க வேற இதில் திருநள்ளாறுல இணைச்சாலும் சரி, காரைக்காலில் இணைச்சாலும் சரி, இடையில இணைச்சாலும் சரி, நமக்கு இந்த இணைப்பு வந்தாகணும். இந்த இணைப்பு வந்ததுன்னா காவிரி டெல்டா சுற்றுவட்ட ரயில் வரும். சுற்றுவட்ட ரயில் வந்ததுன்னா இருநூத்தி பதிமூணு கிலோமீட்டர் ஒட்டுமொத்த காவிரி டெல்டாவின் வளர்ச்சி திட்டம் இது. பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாங்க வளர்ச்சி டெவலப்மெண்ட். இந்த வளர்ச்சி திட்டத்துக்காகத்தான் நாங்க இங்க கூடியிருக்கோம். நூறாவது பிறந்த நாளை கொண்டாடி இந்த ரயில் பாதைக்கு இந்த நூறாவது முடிவுக்குள்ளார வர பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருக்கு. இந்த பட்ஜெட்ல சிறப்பு திட்டமாக ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் இதை சேர்த்து இதுக்கு அனுமதி கொடுத்து ரெண்டு ஆண்டுகள்ல ரயில இயக்கணுங்கிறத நாங்க மாண்புமிகு இந்த நூற்றாண்டு விழா துவக்க கொண்டாட்டத்தின் போது என்ன வேண்டிக் கொண்டு வரோம் என்றால், மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களோ, நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களோ, மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் அவர்களுக்கும் என்ன வேண்டுகோள், இந்த மயிலாடுதுறையினுடைய மாவட்டத்தினுடைய பதினோரு லட்சம் மக்கள் சார்பாக கொடுக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, இந்த ரயில் பாதையை மீட்டெடுத்து காரைக்கால் திருநள்ளாறு காரைக்கால் வரை நீட்டித்து சுற்றுவட்ட ரயில் விடணும். குறிப்பாக பிரதமர் அவர்கள் ஆன்மீக தலங்களில் இணைக்கணும்னு சொல்றவங்க வாரணாசி, ராமேஸ்வரம், வயா திருக்கடையூர் திருநள்ளார் பாதை அந்த ரயில் விடணும்.
அவரே வந்து துவக்கி வைக்க.
அயோத்தி ராமேஸ்வரம் வயா திருக்கடையூர் திருநள்ளார் அந்த ரயில் விடப்படணும். அதுக்கு பிரதமர் மோடியை துவக்கி வைக்கணும். அந்த அதுக்காக தான் இந்த மயிலாடுதுறையினுடைய அனைத்து அமைப்புகளும் ஒன்றா நிற்கணும். நன்றி, வணக்கம்.